அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் புதிய gst செயல்பாட்டுக்கு வருகிறது. பாரத பிரதமர் நேற்று ஐந்து மணிக்கு இதை பற்றி அறிமுகப்படுத்தி பாரத மக்களிடம் பேசியது எல்லாம் நாம் அறிந்ததுதான். ஏற்கனவே இதை பற்றிய புரோகிராம் அனைவருக்கும் தெரிந்தது என்பதால் அனைவராலும் இது ஏற்கனவே ஊகிக்கப்பட்டதுதான். நவராத்திரியின் துவக்கமான இருபத்தி ரெண்டு செப்டம்பர் முதல் ஜிஎஸ்டியின் சேவிங் ஃபெஸ்டிவல் ஆரம்பமாகிறது என்று கூறுகிறார் பாரத பிரதமர். மக்களின் சம்பாத்தியங்கள் அதிகமாகும், பொருட்கள் விலை குறைந்து வாங்க இயலும். இதனால் வீடுகளிலும் குடும்பங்களிலும் மகிழ்ச்சி அதிகமாகும். இந்த திருவிழா காலத்தில் அனைவரின் இதயமும் இனிப்பால் நிறையும். இது அனைவருக்கும் இரட்டிப்பு இனிப்பாகும் என்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறுகிறார். மக்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் நாட்கள் தான் இனி என்கிறார். அப்படி என்ன மாற்றங்கள் செய்தார்கள், அது என்ன நன்மை செய்கிறது, பாரத பிரதமர் கூறுவதன் சுருக்கம் என்ன என்பதை மிக எளிதாக பார்ப்போம் வாருங்கள். இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்று முதல் ஜிஎஸ்டியின் அளவுகோல்கள் மாறுகிறது, மாற்றி மறைக்கப்பட்டிருக்கிறது, இல்லை மறு சீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. வரிச்சுமைகள் குறையும், சாதாரணக்காரர்களுக்கான தீர்மானமாகவே இதை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று கூறுகின்ற பாரத பிரதமர், இது வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், நாட்டின் சாதாரணக்காரர்களை இதை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவதுடன் வாழ்க்கையை மேம்படுத்தும், நாட்டின் ஒரே வரிமுறையான gst வந்தபின் இரண்டாவது கட்ட புனரமைப்பு என்றும் அவர் கூறுகிறார். இதன் மூலம் தொண்ணூறு சதவீத பொருட்களின் விலை குறைக்கப்படும் என்று சொல்கிறார். அத்தியாவசிய பொருட்கள் உட்பட்ட சாதாரணக்காரன் பயன்படுத்தும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலான பொருட்கள் குறையும் என்கிறார். சாதாரண மக்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை இது உருவாக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். குடும்ப பட்ஜெட்டுகள் பாதுகாப்பதுடன் ஏழைகள், நடுத்தர வர்க்கம், அதற்கும் கீழே இருப்பவர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், கூலி வேலை செய்பவர்கள், மாத சம்பளம் எதிர்பார்ப்பவர்கள் என என அனைவருக்கும் மகிழ்ச்சியான தருணத்தை இது தரும் என்றும் கூறுகிறார் பாரத பிரதமர். மக்களின் வாழ்வில் பெரும் முன்னேற்றமும் இந்த மாற்றத்தின் அடிப்படையில் நான்கு தட்டுகளாக இருந்த gst வரிகள் இனி இரண்டு தட்டுகளாக மட்டுமே இருக்கும். அதாவது ஐந்து சதவீதம், பனிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு தட்டுகளாக இருந்தது. இனி ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் மட்டுமாகவே இருக்கும். இதில் ஒரு நாற்பது சதவீதம் என்ற ஒரு சில பொருட்கள் உண்டு. அதாவது மது போன்ற அத்தியாவசியம் இல்லாத கேடு விளைவிக்கின்ற பொருட்களுக்கு நாற்பது சதவீத வரியை ஒரு சின்ன இதாக வைத்திருக்கிறார்கள். மற்றபடி அனைத்துமே இந்த இரு தட்டுகளுக்குள்ளேயே வரும். ஏற்கனவே பன்னிரண்டு சதவீத gst வரியில் இருந்த அத்தியாவசிய அன்றாட தேவைக்கான பொருட்களில் பெரும்பாலும் தொன்னூற்றி ஒன்பது சதவீத பொருட்களும் இனி ஏழு சதவீதம் குறைந்து ஐந்து சதவீத gst தட்டிற்குள் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். மருந்துகள், உணவுப் பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள், சாதாரண மனிதனின் அன்றாட பயன்பாட்டிற்கான அனைத்து பொருட்கள், உணவகங்களில் உள்ள வரிகள் உட்பட ஐந்து சதவீத வரி பட்டியலுக்குள் வந்துவிடும் என்கிறார்கள். இருபத்தி ஐந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து நாம் கைபிடித்து கரையேற்ற உதவி இருக்கிறோம். இவர்கள் இன்று நடுத்தர வர்க்கமாக இருக்கிறார்கள். எனவே ஏற்கனவே இருந்தவர்கள் முன்னேறி இருப்பார்கள். இந்த நடுத்தர வர்க்கத்திற்கும் ஏழைகளுக்கும் நற்பயனை உருவாக்கும் அதன்படிதான், அதன் அடிப்படையில் தான் இதை செயல்முறைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று
शुरू होने जा रहा है। इस gst बचत उत्सव में आपकी बचत बढ़ेगी और आप अपनी पसंद की चीजों को और ज्यादा आसानी से खरीद पाएंगे। हमारे देश के गरीब।
என்று கூறும் பாரத பிரதமர் மேலும் தொடர்கிறார். நாடு வல்லரசு நிலையை எட்ட வேண்டிய எல்லா வழிகளையும் இந்த இந்த வரி குறைப்பு மூலமும் மக்களின் பொருளாதார நிலையை உயர்த்துவதன் மூலமும் திறக்கிறது என்று குறிப்பிடுகிறார். பிரதமர் அடிக்கோடிட்டு பேசியதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் வெளிநாட்டு பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்த பிரதமர், மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியாவில் உற்பத்தி செய்யும் பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும், அப்படியானால் மட்டும்தான் நாடு ஒரு வல்லரசாக உருமாற முடியும் என்றும் பாரத பிரதமர் சுட்டிக்காட்டுகிறார். இந்திய பொருட்களை வாங்குவதும் பயன்படுத்துவதும் உடுத்துவதும் நாம் பெருமையாக கருத வேண்டும் என்று அடித்தளமிட்டு சொல்கிறார். அப்படி வெளிநாட்டு பொருட்களை ஒவ்வொன்றாய் தவிர்க்க வேண்டும் என்றும் வழிகளையும் கூறுகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்திய பொருட்கள் வாங்குவது, இந்திய பொருட்களின் வர்த்தகத்திற்கான புதிய சந்தைகளை கண்டறிவது என நாம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான மிக முக்கியமான வழிகளை இது தேடுவதற்கு உதவும் என்று கூறும் பாரத பிரதமர், ஒவ்வொருவரும் இந்திய உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் அதன் பெருமையினை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் கடமை என்று கூறுகிறார் பாரத பிரதமர். உணவுப் பொருட்கள், மருந்து மாத்திரைகள், டிவி, பிரிட்ஜு, ஸ்கூட்டர், ஆரம்ப நிலையிலுள்ள நான்கு சக்கர வாகனங்கள், வீடு கட்டும் கட்டுமான பொருட்களின் விலை என இதன் மூலம் குறைவது மட்டுமல்லாமல் பயண செலவுகளும் இனி வெகுவாக குறையும் என்று கூறுகிறது. உணவகங்களில் கொடுக்கப்படும் வரியும் இனி ஐந்து சதவீதத்திற்கும் கீழே என்று சொல்கிறார்கள். இது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்றும் கருதப்படுகிறது. நடுத்தர வர்க்கத்தின் பாக்கெட்டை பதம் பார்க்கும் பொருட்களை குறிவைத்து குறைத்து அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்திருக்கிறார் பாரத பிரதமர் என்று கூறுபவர்களும் இருக்கிறார்கள். சாதாரணக்காரர்கள் வருகின்ற நவராத்திரியில் பாக்கெட்டு காலியாகிவிடுமே என்ற பதட்டத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார் என்று கூறுபவர்களும் இருக்கிறார்கள். இன்று நவராத்திரியின் முதல் நாள் துவங்கி தீபாவளி, பொங்கல் என நீளும் பண்டிகை காலங்கள் அடுத்தடுத்து வருவதால் அவர்கள் மனமுவந்து மகிழ இரட்டிப்பு இனிப்பாக அதை கொண்டாட வேண்டும் என்று முயற்சித்திருக்கிறார் பாரத பிரதமர். gst தேவோ பவா என்று ஒவ்வொரு குடிமகனையும் தெய்வமாக மனதில் கண்டு போற்றியதாகவும் அதன்படியே இதை மாற்றி அமைக்கப்பட்ட gst என்கிறார் பாரத தேசத்தின் தலைவர். ஒரு நாடு ஒரு வரி என்ற நிலையை அடைந்தோம். முன்பு ஓரிடத்தில் வரி கட்டி விற்கப்பட்ட ஒரு பொருள் மறு இடத்தில் எடுத்துச் சென்று மறு விற்பனை செய்யும் போது அங்கேயும் வரி கட்ட வேண்டிய நிலை இருந்தது. அப்படி இல்லாமல் அதையெல்லாம் தாண்டி ஒரு பொருளுக்கு ஒரு முறை வரி என்ற நிலையை கொண்டு வந்தோம். ஒரு நாடு ஒரு வரி என்ற நிலையை அடைந்தோம் என்று கூறுகிறார் பாரத பிரதமர். இன்று இந்த வரி குறைப்புகளையும் வரி புனரமைப்புகளையும் தெரிவிப்பதற்கு முன்பு எல்லா மாநிலங்களுடனும் கலந்துரையாடினேன் என்று கூறுகிறார் பாரத பிரதமர். சூழ்நிலைகள் அனைத்தும் ஆராயப்பட்டது. பின்பு அனைவருடன் சேர்ந்துதான் இப்படி ஒரு புரட்சிகரமான gst வரி மறுசீரமைப்பு எடுக்கப்பட்டது என்றும் பாரத பிரதமர் கூறுகிறார். அதோடு நாட்டின் அனைத்து தரப்பு மக்களையும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொருவரையும் தெய்வங்களாக நினைத்துத்தான் இது புனரமைக்கப்பட்டது என்றும், அதனால் தான் ஜிஎஸ்டி தேவோ பவா என்று பாரத பிரதமர் முழங்கினார் என்றும் கூறப்படுகிறது. வரியை குறைத்து விலையை மலிவாக்கி அனைவருக்கும் அனைத்து பொருளும் வாங்கும் எண்ணத்தை தூண்டி நாட்டிற்குள் வியாபாரம் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வைத்து செழுமையும் வளமையும் உண்டாக்கி சிறு குறு வியாபாரிகளின் வாழ்க்கையில் ஒளி ஏற்றுவதுடன் மகிழ்ச்சியை கூட்டும் ஒவ்வொருவருக்கும் மனதுக்குள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும் உன்னதமான நோக்கம்தான் இதனுள் இருக்கிறதாக சொல்கிறார்கள். இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, டெட் எக்கனாமி என்று இந்திய எக்கனாமியை சாடிய அமெரிக்க அதிபரின் நாட்டில் இன்று பொருட்களின் விலை ஏறுகிறது என்று சொல்லி மக்களே அங்கு பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கின்ற வேளையில், உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட ஜனநாயக நாட்டில் இன்று விலை குறைப்பு தந்து திருவிழா காலங்களில் திருவிழா நாட்களை கடந்து செல்வதற்கு உதவுகிறது என்றால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியும் அமெரிக்காவிலும் ஆக்ஸ்போர்டிலும் படித்தவர்கள் படித்த எக்கனாமிக்கை விட இந்தியாவின் கிராமத்து பள்ளிக்கூடங்களில் நடந்தவனின் எக்கனாமிக் மிக மிக பெரியது என்றே தோன்றுகிறது. அவர் விலை குறைப்பு என்பதோடு நிற்காமல் சத்தமாக சக்தியுடன் வைக்கின்ற இன்னொரு முழக்கம் என்னவென்றால் சுதேசி பொருட்கள் வாங்குங்கள் என்பதுதான். தொழில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் என்பதுடன் பக்கத்து வீடுகள் அடுப்பெரிய உன்னால் உலை வைக்க உலை அந்த வீட்டில் ஏற வேண்டும் என்று சொல்லாமல் சொல்கிறார் பாரத பிரதமர். எனவே ஒவ்வொருவரும் நாம் சுதேசி பொருட்களையே வாங்க வேண்டும். அது எந்த நிறுவனம் எந்த நாட்டை சார்ந்ததாக இருந்தாலும் உற்பத்தி என்பது இந்தியாவில் உள்ளதாக இருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு உற்பத்தியிலும் அது உணவுப் பொருளாக இருந்தாலும் நாம் பயன்படுத்தும் மற்ற பொருட்களாக இருந்தாலும் இந்தியனின் இந்திய இளைஞனின் வியர்வையின் உழைப்பும் வியர்வையும் அதில் இருக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் அடித்து சொல்கிறார். அதை சரியாக நாம் பின்பற்றினால்தான் ஒவ்வொரு இந்தியனும் நாட்டுப்பற்றுள்ளவனும் நாட்டை முன்னோக்கி செலுத்த துணிந்தவனுமாக இருக்க முடியும்.
उत्सव शुरू होने जा रहा
எனவே இந்த ஜிஎஸ்டி ஒரு புது தெம்பை நாட்டிற்கு அளிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
है। इस जीएसटी बचत उत्सव में आपकी बचत बढ़ेगी और आप अपनी।
நாட்டின் முன்னோக்கிய பயணத்தை இது பன்மடங்கு கூட்டும் என்றும் நம்பலாம்.